என்னடா இது பொண்ணுங்களுக்கு மட்டுமே வந்த சோதனைன்ற மாதிரி ஒரு சாரி எடுத்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ணணும்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேல கேட்கறாங்க. அதையும் மீறி தைச்சாலும் போன மாசம் தைச்ச பிளவுஸ் இந்த மாசம் பத்த மாட்டேங்குது, வெயிட் மாறிக்கிட்டே போகுது. இதனாலே இந்த பிரச்சனை எல்லாம் வேணான்னு லிசா ஷேப்பர்னு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து இந்த மாதிரி ரெடிமேட் பிளவுசஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். ப்ரைஸும் ரொம்ப அஃபோர்டபுள். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெச்சபிளா இருக்கிறதுனால உங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பரா ஃபிட் ஆயிடும். ஸோ உங்களுக்கு வெயிட் ஏறினாலும் கவலை இல்லை, இறங்கினாலும் கவலை இல்லை. கொஞ்ச நாள் முன்னாடி காமன் கலர்ஸ்ல ஒரு நாலு பிளவுஸ் உங்க கிட்ட இருந்தா பர்ச்சேஸ் பண்ணேன். அடிச்சு யூஸ் பண்றேன். இப்போ வரைக்கும் பிளவுஸ் ஒண்ணுமே ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாம கலர் சுத்தமா ஃபேட் ஆகல. எங்கேயாவது சாரி கட்டிட்டு வெளியே போயிட்டோம்னா எப்படா வீட்டுக்கு போய் சாரியை கழட்டி எறிவோன் இருக்கும். அதுக்கு முக்கியமான ரீசன் சாரி கிடையவே கிடையாது. நம்ம வேர் பண்ணிருக்க பிளவுஸ் ரொம்ப டைட்டா இருக்கும், மெட்டீரியல் ரொம்ப ரஃபா, நம்ம ஸ்டிச் போட்டிருக்க இடம்லாம் ஒரு மாதிரி குத்திக்கிட்டு இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த பிளவுஸ் அந்த பிரச்சனையே இல்லை. ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. அது மட்டும் இல்ல சாஃப்ட் மெட்டீரியல் இருக்கிறதுனால எவ்வளவு நேரம் வேர் பண்ணியிருந்தாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவோம். காட்டன் சாரில இருந்து பட்டு சாரி வரைக்கும் நீங்க எந்த சாரிக்கு வேணாலும் நீங்க இதை பேர் பண்ணி போட்டுட்டு போகலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா கீழே லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெடிமேட் பிளவுசஸ் மட்டும் இல்லாம சாரி ஷேப்பர் கூட அவைலபிளா இருக்கு. கீழே இந்த மாதிரி ஸ்லிட் கொடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அதே போல உங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இறுக்கி கட்டிக்கலாம். இவங்க பேஜ் கீழே டேக் பண்ணிருக்க, செக் பண்ணி பாருங்க. பாய்.